அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சமுத்திரம் போஸ்ட்டில் பரத்தையூர் கிராமத்தில் நம்ம பயிரிட்டிருக்கிற நாட்டு நெல் வந்து இந்த ரகம் வந்து ரத்த சாலிங்கிற நெல். அதாவது இப்போதைக்கு நல்ல பொதி கண்டிஷனில் இருக்குது, ஒன்று ஒன்று பறிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதாவது எல்லோரும் நாட்டு நெல் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சாஞ்சிரும், அப்புறம் வந்து ரொம்ப நாள் போகும், தண்ணி பாய்ச்ச முடியாது அப்படின்னு நினைக்கிற ஒரு விவசாயிகளுக்காக இந்த நெல், இந்த ரத்தசாலிங்கிற நெல் வந்து 90லேருந்து 100 நாள், அதாவது நம்ம ஆர்என்ஆரோட கணக்கில் பறிஞ்சிரும். சுத்தமாக சாயாது. நீங்கள் உயரமுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், இதுக்கு மேலே இது வந்து சாயாது. கிட்டத்தட்ட பறிஞ்சிருச்சு எல்லாமே, கிட்டத்தட்ட பொதியில் இருக்குது எல்லாமே. அதாவது நாட்டு நெல் வந்து குறுகிய கால நெல்லாக வந்து நம்ம பயிரிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். விளைச்சலுமே மகசூல் வந்து ஏக்கருக்கு வந்து நீங்கள் குறைஞ்சது 20-25 மூடைக்கு குறைஞ்சி எடுக்கலாம். இந்த